டேய்
டேய் டேய் இருடா.
மாட்டோம் இருப்பா.
டேய்
டேய் என்னடா பாத்து பார்க்காத மாதிரி திரும்புற நீ?
ஆ
ஆமா பாத்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க நீ?
யார் சார் நீங்க?
சரி, யார் இந்த பொண்ணு?
தெரியலடி. ஏங்க என் உட்பி கட்டிக்க போறேங்க.
யாரு? ஆ
ஹலோ, நீங்க யார் சார்?
இதோ பாருடா, ஒரு பொண்ணு கூட உட்காந்தோன்னா நான் யாருன்னு கேக்குறேன்.
சும்மா இருடி, எனக்கே புரியல.
பயங்கரமான ஆளியா நீ, முழிக்கிறான் பாரு. சரி வீட்டுக்கு போய் பத்திரமா சேரண்ண. இனிமே பெரியவங்கள பார்த்தா விஷ் பண்ற பழக்கமாவது வச்சுக்கோ. Sorry sorry.
It's okay.
நம்மள பார்த்த உடனே எப்படி நலிஞ்சான் பாத்தீங்களா அவன்?
அவனே சின்ன பையன் நினைச்சேன்டா, வளர்ந்துட்டான். உன்னையாவது சின்ன வயசுல இருந்து வளர்ந்து பார்த்திருக்கேனா? அவனை பார்த்ததில்ல. வளர்ந்துட்டான் ராஸ்கல். அவன் அந்த பொண்ணு யாரு? கேர்ள் ஃப்ரெண்டா?
தெரியல, பாத்துக்கலாம்.
ம் ம்.
என்ன அங்கேருந்து இங்க வந்து இதுக்கானா? போப்பா. என்ன?
போலாம் போலாம்,
என்ன அவ்வளவுதானா?
போதும்.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது.
டேய், ஓவரா சீன் காட்டாத.
ஓகே ஓகே ஓகே, இப்ப பாரு. வானம் பொழிகிறது, பூமி விளை. டேய் என்னடா இது, ஒரு நல்ல நடிகரை முன்னேற விட மாட்டேன்றீங்க.
ஐயோ, நீ
டேய் இல்ல, இப்ப பாரு. வானம் பொழிகிறது.
கொடுமை தாங்கலடா. டேய்
விளையாட்டுக்கே வரல.
என்ன நைட்டு தூங்கலையா? சத்யா, படிச்சுட்டு என்ன பண்ண போற?
இப்ப என்ன பண்ண போறேனே தெரியல. படிச்சதுக்கு அப்புறமா பார்க்கலாம்.
நான் என்ன பண்ண போறேன்னு தெரியுமா?
என்ன?
கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடுவேன்.
குட்.
யார கட்டிக்க போறேன்னு கேட்க மாட்டியா?
யாரு?
கன்ஃபார்மா இந்த ஊர் பசங்க இல்ல. நம்ம ஊர் பையனா எடக்கு நாட்டானா பாக்கணும். ஓகே?
உன் ஃப்ரெண்டு யாராவது ஃப்ரீயா இருந்தா சொல்லு, கட்டிக்கிறேன். வா போலாம்.
Okay guys, it's over.
Sathya, யாராவது நல்ல பையனா இருந்தா சொல்லு. ஓகே?
ஏய் தீபக், நீ எங்கடா போற?
சொல்றேன். சந்தியா, சந்தியா, நானும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ம், என்ன சொல்லு?
அதான் எப்படி சொல்றதுன்னு புரியல.
பரவாயில்ல சொல்லு.
நீ போ, நாளைக்கு பேசலாம்.
வை
வீட்டுக்கு போ, நாளைக்கு பேசலாம்.
நீ வரல?
நான் வரேன், நீ போ.
ஏய் வா போலாம். ஏய் சத்யா,
படியில் நிக்காத, உள்ளவா உள்ளவா. உன்னதான்பா, உள்ளவா.
ட்ரிப்ளிகேன்
அடையாறு தான் போவோம்.
ட்ரிப்ளிகேன் வந்துட்டியா?
இருடா, இப்படியே இறங்கிடாதடா.
நீ ஏன் நான் போற இடத்துக்குலாம் வர? உன்னால எனக்கு அவமானம் ஆயிடுச்சு.
நான் என்ன பண்ணேன்?
ஏன் என் காலேஜ் பசங்களை அடிச்ச?
காலேஜா? ஓ அன்னிக்கா, உன் காலேஜ் பசங்களா நான் தொடவே இல்லை. உன்னை துரத்திட்டு வந்தானுங்களே, அவங்கள்ட்ட நீ என் தம்பின்னு மட்டும்தான் சொன்ன. அவங்க போய் என்ன பண்ணாங்களோ?
பொய் சொல்லாத.
ஏன் என்ன நம்பவே மாட்டேங்கிற? அடிச்சேன்னு அடிச்சேன்னு சொல்லுவேன். எனக்கு பொய் சொல்றதெல்லாம் பிடிக்காது. ஐயோ, பின்னாடி வேற இவ்வளோ வண்டி நிக்குது. டிராஃபிக் கிளியர் ஆனாதான் எல்லாரும் வீட்டுக்கு போக முடியும். இந்த பஸ்ஸு போனாதான் டிராஃபிக் கிளியர் ஆகும். நீ என் கூட வந்தாதான் இந்த பஸ்ஸு போகும்.
நான் வரல.
அப்போ முன்னாடி நிற்கிற என் வண்டி நகராது, இந்த பஸ்ஸும் நகராது.
ப்ளீஸ் வண்டி எடு.
நீ வா.
யோ கண்டக்டர், என்ன ஆச்சு?
யோ, எவனோ ஒரு சாவுகிறாங்க காரை முன்னாடி நிப்பாட்டி உயிர் எடுக்கிறாங்க.
கண்டக்டர், இவர் வண்டி தான்.
ஓ வண்டியா இது? யோ கேட்டுட்டு இருக்கேன்ல, ஓ வண்டியா இது? எல்லாரும் லோலோன்னு கத்திட்டு இருக்காங்கல்ல, இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ? யோ உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். வண்டியை முன்னாடி போட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, தேவை.
உனக்கு நிச்சயமா நரகம் தான்.
எப்போ செத்தப்புறம் தானே?
ம்,
அப்ப பாத்துக்கலாம்.
ஆமா, நீ சிரிக்க மாட்டியா? பாத்திருக்கேன், நீ சிரிச்சு நான் பாத்திருக்கேன். பொண்ணோட இருக்கும்போது மட்டும்தான் சிரிக்கிற. அவளையும் கூட்டு வந்திருக்கலாம் போல இருக்க. ஆமா, யார் அந்த குட்டி?
ஏய், குட்டி கிட்டின்னு பேசாத.
ஓ, யார் அந்த பொண்ணு? உன் லவரா?
உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆ சரி, ஓட்டிட்டு இருக்கியா?
ஏய், இப்ப எங்க கூட்டிட்டு போற? நீ ஓடு.
ஏய்.